வணக்கம். இன்றைக்கி நான் பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். இரு கட்சிகளும் அதிக புதிய முகங்களுக்கு வாய்ப்பு. நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் திமுக அதிமுக வேட்பாளர்கள் அறிவிப்பு. Erode உட்பட 8 தொகுதிகளில் நேரடி மோதல். கவர்னருக்கு அதிக அதிகாரம் வழங்கும் சட்டப்பிரிவு நீக்கப்படும். சமையல் கேஸ் விலை 500ஆக குறைக்கப்படும். திமுக தேர்தல் அறிக்கையில் அறிவிப்பு. ஈரோட்டில் தேர்தல் பறக்கும் படை சோதனை. ஆந்திர தொழிலதிபரிடம் 16.5 லட்சம் பறிமுதல். மேலும் 7 பேரிடம் 7.25 லட்சம் சிக்கியது. 40 தொகுதிகளிலும் வெற்றி பெறுவோம். எந்த இடத்தில் வாக்கு குறைந்தாலும் பதில் சொல்ல வேண்டும். திமுக தொகுதி பொறுப்பாளர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எச்சரிக்கை. ஈசா யோகா மைய நிறுவனர் ஜக்கி வாசுதேவுக்கு மூளையில் அறுவை சிகிச்சை, குணமடைந்து வருவதாக டாக்டர்கள் தகவல். திமுக தேர்தல் அறிக்கை அனைத்து தரப்பு மக்களையும் உள்ளடக்கியது. தகுதி கள நிலவரங்களை ஆராய்ந்து வேட்பாளர்களை தேர்வு செய்துள்ளோம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு. பாமக வராதது எங்களுக்கு ஏமாற்றமில்லை. மக்கள் ஆதரவுடன் 40 தொகுதிகளிலும் வெற்றி பெறுவோம். அதிமுக வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டு எடப்பாடி பழனிசாமி பேட்டி. தமிழ்நாடு காங்கிரஸ் வேட்பாளர் பட்டியல் இன்று வெளியீடு. செல்வ பெருந்தகை தகவல். தலையில் கல்லை போட்டு விசைத்தறி தொழிலாளி கொலை. பக்கத்து வீட்டுக்காரர் உட்பட 3 பேர் கைது. கடன் தொல்லையால் விபரீத முடிவு. ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 4 பேர் தற்கொலை. சயனைடு விஷத்தை தண்ணீரில் கலந்து குடித்தனர். உரிய ஆவணங்கள் இல்லாததால் கல்லூரி ஊழியரிடம் 30 லட்சம் பறிமுதல். கண்டெய்னர் லாரியில் கொண்டு செல்லப்பட்ட சேலைகள், பரிசு பொருட்கள் சிக்கின. வேலை கொடுப்பவர்களாக இளைஞர்கள் மாறிவிட்டனர். செயற்கை நுண்ணறிவு திறனில் உலகுக்கு இந்தியா தலைமை தாங்கும். பிரதமர் மோடி உறுதி. படுக்கை அறை ஜன்னலை திறந்து வைத்து இளம் தம்பதி உல்லாசம். முகம் சுளிக்கும்படி நடக்கிறார்கள் என்று போலீசில் பக்கத்து வீட்டு பெண் புகார். தேர்தல் அலுவலகங்களில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு. வேட்புமனு தாக்கல் தொடங்கியது. முதல் நாளில் 22 பேர் மனு அளித்தனர். கவர்னர் பதவியில் இருந்து ராஜினாமா செய்த தமிழிசை சவுந்தரராஜன் பாரதிய ஜனதாவில் சேர்ந்தார். கஷ்டமான முடிவை இஷ்டமாக எடுத்தேன். Erode தொகுதியில் திமுக அதிமுக நேரடி போட்டி. தேர்தல் பத்திரம் மூலம் இந்தியா கூட்டணி கட்சிகள் தான் அதிக நன்கொடை பெற்றுள்ளன. அமித்ஷா தகவல். நாடாளுமன்ற தேர்தல் களம் சுறுசுறுப்பானது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திருச்சியில் நாளை பிரச்சாரத்தை தொடங்குகிறார். 31ஆம் தேதி Erode வருகிறார். திண்டுக்கல்லில் SDPI, தென்காசியில் புதிய தமிழகம் போட்டி. அதிமுக கூட்டணியில் தேமுதிகவுக்கு 5 தொகுதிகள். ஒப்பந்தத்தில் எடப்பாடி பழனிசாமி, பிரேமலதா கையெழுத்திட்டனர். குற்ற வழக்குகள் குறித்த விவரங்களை பத்திரிகை, தொலைக்காட்சியில் வேட்பாளர்கள் வெளியிட வேண்டும். தலைமை தேர்தல் அதிகாரி உத்தரவு. பாஜக கூட்டணி கட்சிகளுக்கு இடங்கள் பகிர்வு. அமமுகவுக்கு 2 தொகுதிகள். ஓ பன்னீர்செல்வம் தமாகவுடன் பேச்சுவார்த்தை தொடர்கிறது. பண்ணாரி மாரியம்மன் கோவிலில் புலிக்கம்பம் சாட்டப்பட்டது. அந்தியூர் பத்திரகாளியம்மன் கோவிலில் மகிஷாசுர அரக்கனை வதம் செய்யும் நிகழ்ச்சி. பவானி அருகே விபத்து. வாகனம் மோதி வாலிபருடன் இளம்பெண் பலி. ஆசனூர் அருகே ரோட்டில் நடமாடிய சிறுத்தை புலி. நேரில் பார்த்த வாகன ஓட்டிகள் அதிர்ச்சி. பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள். Erode நாடாளுமன்ற தொகுதியில் வேட்புமனு தாக்கல் தொடங்கியது. முதல் நாளில் சுயேட்சை வேட்பாளர்கள் மனு தாக்கல். கொடுமுடி மலையம்மன் கோவிலில் தேரோட்டம். திரளான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். ஆசனூர் அருகே லாரியை வழிமறித்து கரும்புகளை சுவைத்த காட்டு யானை. போக்குவரத்து பாதிப்பு.
சத்தியமங்கலத்தில் முன்விரோதம் காரணமாக ரவுடியை கொன்று புதைத்த வழக்கில் மேலும் 6 பேர் கைது. சர்வதேச கருத்தரங்கு விளையாட்டு நிகழ்ச்சியின் போது மதுபானம் விநியோகம் செய்யலாம், விற்பனை செய்யக்கூடாது, ஐகோர்ட் உத்தரவு. பாகிஸ்தானில் நிலக்கரி சுரங்கத்தில் பயங்கர வெடிவிபத்து, 12 தொழிலாளர்கள் பலி. IPL cricket நாளை தொடக்கம். சென்னை பெங்களூரு அணி வீரர்கள் பயிற்சி. பெங்களூரு குண்டு வெடிப்புக்கு தமிழர்கள் காரணம் என்று கூறுவதா? மத்திய மந்திரி சோபா மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். தேர்தல் கமிஷனரிடம் திமுக புகார். இன்னைக்கு அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.